காலையில் வந்துட்டு 5 மணிக்கெலாம் எந்திரிக்கணும்னு நினச்சி நைட்டு தூங்கும்போது நினச்சேன். ஆனால் எந்திரிச்சது என்னமோ 5:45 ஆயிடுச்சு. அதுக்கு மேலே தான் ஒரு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணணும். எந்திரிக்கையிலே பார்த்தீங்கன்னா வாசலில் ஒருத்தவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குவார்ட்டர்லி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு என் பையனுக்கு. நம்ம வந்துட்டு எக்ஸாம் டயத்தில் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு நல்லா ஒரு ஞாபக சக்தி உள்ள பொருளை கொடுத்தா பிள்ளைங்க வந்துட்டு படிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை ரொம்பவே மறக்காமலும் இருப்பாங்க. படித்தது அப்படியே போய் எக்ஸாமில் எழுதுவாங்க. என்னென்ன ஃபுட்டுலாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பால் காலையில் எழுந்திரிச்சோடனே பால் வந்துட்டு கொஞ்சம் திக்காக காய்ச்சி கொடுத்துருவேன். அப்புறம் வந்துட்டு இந்த வல்லாரை சட்னி, இந்த மாதிரி சட்னிலாம் நம்ம அரைச்சி கொடுத்தோம்னா, ரெண்டாவது வெண்டைக்காய் பொரியல், இந்த மாதிரிலாம் வெண்டைக்காய் ரைஸு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க வந்துட்டு படித்தது எதுவும் மறக்காமல் இருப்பாங்க. வால்நட்டு, அப்புறம் முட்டை, இதெல்லாம் கொடுத்தாலுமே இன்னுமே அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்ச் கொண்டு போகிற வேலை இல்லை, எக்ஸாம் நடக்கிறதுனால 11 மணிக்கெலாம் வந்துடுவான். அதனால் சிம்பிளாக தோசையும் சட்னி, வல்லாரை சட்னியை மட்டும் அரைச்சாச்சு. பையன் வந்துட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். பையன் வேறு ஸ்கூலு, பொண்ணு வேறு ஸ்கூலு. பாப்பா வந்துட்டு யூகேஜி படிக்குது. அதனால் பாப்பா ஸ்டேஜ் அசம்பிளி ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்க. அதனால் வீட்டிலேருந்து கிளம்பி போயாச்சு. அவங்க சொல்கிறதுக்குள்ளக்க நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே குஷியாகவும் ரொம்பவே பதட்டமான ஒரு சூழ்நிலையிலையும் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். ஆப்போசிட்டில் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை வாசலில் உட்காந்துக்கிட்டுறோம். இதுதான் ஸ்கூலு. பாப்பா பேசுகிறத கேட்போம்.
Ritika Sri from UKG A section. I stand before you to speak on the topic. Life is a challenge. Face it. Life is a song. Sing it. Life is a dream. Realize it. Life is a love. Enjoy it. The challenges come from anywhere. Face it with bold and smile. Thank you once again for this wonderful chance.
பாப்பா பேசுனதை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.